அப்ப இஸ்லாத்தினுடைய முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பிறருடைய நலத்தை நாம் அறிய வேண்டும். அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, என்ன காலகட்டத்துல இப்போ இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டம் இருக்குன்னு வைங்க. இந்த காலகட்டத்துல மனிதநேயத்தோட நடக்கிறோம்ல, பிறருக்கு உதவி செய்யறோம்ல, இந்த உதவி செய்யற இந்த நிலை என்பது அன்பினுடைய வெளிப்பாடுதான். இறைவன் தரக்கூடிய உதவியின், இறைவன் தரக்கூடிய நன்மையினுடைய வெளிப்பாடுதான். எல்லா உயிரினங்களும் அன்பு செலுத்துது, அப்படிதானே? யானைக்கு அன்பு இருக்குது, பூனைக்கு அன்பு இருக்குது, சிங்கத்துக்கு அன்பு இருக்குது, எலிக்கு அன்பு இருக்குது. எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் அன்பை கொடுத்திருக்கிறான். பல மடங்கு அன்பு இருந்தும் அதுல ஒரு சின்ன ஒரு பகுதியை தான் ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கு அல்லாஹ் பகிர்ந்து கொடுத்திருக்கிறான். அதனாலதான் நம்முடைய பிள்ளை மீது நம்ம அன்பு செலுத்துறோம். எல்லா மனுஷனும் அப்படித்தானங்க செலுத்திக்கிட்டு இருக்கிறான். என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு ஒரு வீடு, என் பிள்ளைக்கு ஒரு காரு, என் உள்ள பிள்ளைக்கு ஒரு படிப்பு, என் பிள்ளைக்கு ஒரு பிஸ்கட்டு, என் அப்படின்னு சொல்றோம்ல. இது எதனுடைய வெளிப்பாடு? அன்பினுடைய வெளிப்பாடுதான், பாசத்தினுடைய வெளிப்பாடுதான். உயிரினங்கள் அப்படிதானே. சிங்கம் அடிச்சுட்டு போகுது, ஒரு மானை அடிக்குது, அடிச்சுட்டு போய் எங்க கொண்டு கொடுக்குது? தன்னுடைய குட்டிக்கு மேல கொடுக்குது. தன்னுடைய குட்டி மேல அதுக்கு பாசம் இருக்குது, அப்படிதானேங்க? பாம்பு வந்து எலியை சாப்பிடுது, எலியை பிடிச்சி இழுக்குது, இழுத்துட்டு போய் அந்த எலியை கொண்டு போய் தன்னுடைய குட்டிக்கு போய் கொடுக்குது. அப்போ ஒரு பாசம் என்பது எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். மனிதனுக்கு எப்படி கொடுத்திருக்கான்னு சொன்னால், அந்த மனித சமுதாயம் அந்த அன்பினுடைய வெளிப்பாடால் பிறருக்கு செய்யக்கூடிய உதவியினால் நன்மையை அடையலாம், அருளை பெறலாம், சொர்க்கம் செல்லலாம், சொர்க்கத்தினுடைய கூலியை அடையலாம். அதுக்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிறருக்கு உதவி செய்யுங்க என்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.